Hello friends, welcome to sowndharyasowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி எல்லோருக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி தான். அது என்ன ரெசிபி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம ஒரு சுடுதண்ணியை வந்து ஒரு கப்பளவுக்கு காய்ச்சி நல்லா கலக்கினாலே நம்மளுக்கு டீ ரெடி ஆகிடும். அது எப்படி அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து இந்த டீ பவுடர் ரெடி மிக்ஸ் நம்ம வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த டீ வந்து நம்ம ட்ராவலில் இருக்கும்போதும் சரி, இல்லை வீட்லேயும் சரி, நம்மளுக்கு பால் இல்லாத டைமில் இந்த டீ பவுடரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம வந்து ஒரு மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம். அது என்ன மசாலா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு கிராம்பு, ஒரு சிறிய அளவுக்கு பட்டை, மிளகு, சுக்கு, இது ரெண்டுமே நான் சேர்க்கலை. ஒரு சில நேரத்தில் நம்ம மிளகு சேர்க்கறதுனால கொஞ்சம் திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக சேர்த்துக்கலாம் அப்படின்றதுனால மிளகு சேர்க்கல. சுக்கு இல்லாத காரணத்தினால நான் சேர்க்கல. இதில் கொஞ்சம் ஒரு அரை துண்டு அளவுக்கு சுக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொருளெல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா லேசாக வறுபட்டுக்கலாம். லேசாக சூடு ஏறுற அளவுக்கு வறுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இந்த டீ தூள் ப்ரீ மிக்ஸ் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம எந்த டைம்லையாவது நம்மளுக்கு டீ குடிக்கணும், இல்லை சாயந்தர டைமில் கண்டிப்பாக டீ குடிச்சே ஆகணும் அப்படின்ற டைமில் நம்ம வீட்டில் பால் இல்லை, இல்லை வித்தியாசமாக குடிச்சாகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும் தோணும் போது இந்த டீ பவுடர் ரெடி மிக்ஸை வந்து நம்ம கலக்கி குடிச்சோன்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த ஏலக்காய், இதை கிராம்பு எல்லாத்தையுமே ஓரளவுக்கு அடிச்சிட்டோம். அதுலேயே அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு சின்ன ஒரு டப்பாவில் நான் வந்து ஒரு டீ தூள் எடுத்திருக்கேன். இந்த டீ தூள் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய டீ போடக்கூடிய டீ தூள் தான். நீங்கள் என்ன பிராண்ட் வேணால் வச்சுக்கலாம். ரேஷனில் கொடுக்கக்கூடிய அந்த டீ தூளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நீங்கள் என்ன பயன்படுத்துறீங்களோ அந்த டீ தூளை வந்து இந்த மிக்சி ஜாரில் அந்த ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதோட சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அடிச்சிட்டு வந்துருங்க. இதில் இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைகளில் விற்கக்கூடிய பால் பவுட்ரு தான். இந்த பால் பவுட்ரு நம்ம எவ்வளவு டீ தூள் எடுத்தோமோ அதே அளவுக்கு தான் நம்ம போடணும். அப்போ தான் நம்மளுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வெறும் நீத்து போன மாதிரி இருக்கும். அதனால் வந்து பால் பவுட்ரு எவ்வளவு டீ தூள் போடுறோமோ அந்த அளவுக்கு சரி பாதி அளவுக்கு சம பங்கு அளவுக்கு நம்ம போடணும். இப்போ அந்த பால் பவுடரையும் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக நல்லா அடிச்சுட்டு வந்துட்டோம். இது எல்லாமே ஒன்றா கலந்துருச்சு. இதை வந்து நம்ம ஒரு ஜல்லடையில் ஜலிச்சோன்னா 1-2 திப்பி மாதிரி இந்த ஏலக்காய், கிராம்பு, இந்த பட்டையில் இருக்கக்கூடிய அந்த துகள்கள்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு இந்த கீழே போட்டுடலாம். இப்போ நான் வந்து இதை ஜல்லடை பண்ணலை, ஜல்லடை பண்ணாமே நான் வந்து போட்டுட்டேன். இப்போ இதுக்கு சுகரோட அளவு நம்ம சேர்க்கணும். நம்ம பால் பவுடர் டீ தூள் எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் நான் வந்து ஒரு கப்பளவுக்கு நம்ம சுகர் சேர்த்துக்கிறோம். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் சுகர் சேர்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சுடுதண்ணி மட்டும்தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அந்த டைமில் நம்மளுக்கு வந்து சுகரோட அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும், குடிக்கிறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கால் பங்கு அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரையை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக நல்லா பவுட்ரு பண்ணி எட்டு வந்தாச்சு. இதையும் நம்ம வந்து டீ தூள், பால் பவுட்ரு, இந்த ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து அடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடரோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா சூப்பரான டீ பவுடர் ரெடி மிக்ஸ் வந்து ப்ரீமிக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எல்லா டைம்லேயுமே நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம எங்கேயாவது ட்ராவலில் போகிறோம், அந்த டைமில் வந்து டீ குடிச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இறங்க முடியாது, நம்ம யாருக்கிட்டையும் கொடுத்து காசு கொடுத்து வாங்கிட்டும் வர சொல்ல முடியாது. அப்படின்ற நேரத்தில் நம்ம வந்து கிட்டிலோ இல்லை ஃப்ளாஸ்க்லையோ தண்ணி சூடான தண்ணியில் நம்ம அந்த இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கலந்து நம்ம குடித்தோம்னாலே சூப்பரான நம்ம வீட்டில் அன்றாடம் போடக்கூடிய அதே மாதிரியான டீ மாதிரியே இருக்கும். அதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கும்போதே நம்ம வீட்டில் பால் அன்னைக்கு வரலை, இல்லை பால் ஏதோ ஒன்று தெரிஞ்சு கெட்டு போயிடுச்சு, பால் இல்லை, ஆனால் டீ போட்டு குடிக்கணும் அப்படின்ற சூழ்நிலை இருக்கும்போது திடீர்னு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, அந்த டைமில் பால் இல்லை அப்படின்னும் போது இந்த டீ பவுடர் ரெடிமிக்ஸ் இருந்துச்சுன்னா சட்டுன்னு சுடுதண்ணியை காய்ச்சி ஒரு சுடுதண்ணி காஞ்ச உடனே அப்படி ஊற்றி கிளறினீங்கன்னா சூப்பரான டீ ரெடி ஆகிடும். இப்போ நான் உங்களுக்கு டெமோ காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சுடுதண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கிண்ணத்தில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு டீ பவுடர் ப்ரீமிக்ஸ் நம்ம போடுறேன். இப்போ போட்டுட்டு அதில் அந்த காய்ச்சின அந்த சுடுதண்ணியை ஊற்றுறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் தினமே போடக்கூடிய டீ மாதிரியே தான் இருக்குது. இதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. நல்லா ஸ்பூனை வச்சு கலக்குனீங்கன்னா அந்த துகளெல்லாம் கூட கீழே வந்து கீழே செட்டில் ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஊற்றி ஒரு கிளாஸில் ஊற்றி கொடுத்தீங்கன்னா சூப்பரான அந்த நம்ம வீட்டில் தினமே குடிக்கிறது இதில் எல்லாமே சேர்த்துருக்கோம். பால் பவுட்ரு, ஏலக்காய், கிராம்பு, மசாலா வந்து அந்த மசாலாவோட சேர்த்துருக்கிறதுனால நல்லா கமகமன்னு இருக்கும். குடிக்கிறதுக்கு எந்த ஒரு மாற்றமுமே தெரியாது. இதில் நம்ம வீட்டில் தினமே பால் காய்ச்சி போடக்கூடிய டீ மாதிரியே தான் இருக்கும். எந்த ஒரு வித்தியாசமே இல்லாத இந்த டீ பவுடர் ப்ரீமிக்ஸை நீங்களும் உங்கள் வீட்டில் நான் சொன்ன அளவுகளோட ஒரு தடவை ரெடி பண்ணி வச்சுட்டு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா, எப்படி டேஸ்ட் இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த டீ பவுடர் இருந்துச்சுன்னா நம்ம தினமே கூட அன்றாடம் கூட இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டம்ளரில் நான் ஊற்றிருக்கேன். இந்த டம்ளரில் இந்த கலர் வந்து எந்த ஒரு வித்தியாசமே தெரியல. இந்த நம்ம ப்ரீமிக்ஸில் தான் போட்ட டீயா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நல்லா திக்னஸும் நல்லா இருக்குது, அந்த கலர் காம்பினேஷனும் நல்லா இருக்குது, எந்த ஒரு மாற்றமே இல்லை. இந்த பவுடரை நீங்கள் தயார் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலேயே நம்மளுக்கு 6 மாதத்துக்கு கூட கெடாமல் இருக்கும். இது கெடவே கெடாது, வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சில நேரங்களில் கைப்படாமல் நீங்கள் பார்த்துக்கணும். கைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கெட்டு போயிடும். அதனால் ஏர் டைட்டான பாக்ஸில் வச்சுட்டு நீங்கள் கைப்படாமல் ஸ்பூனில் எடுத்து போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக ரெடியாக அப்படியே இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ முன்னாடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய்.